பேத்த. இது என்ன இது மாதிரி இருக்கு? இது என்ன சாப்பிடுறதா?
சரி,
விஷமா? இப்ப இங்க ஆம்பளை எல்லாம் வந்து வேற தொழில்கள் தான் செய்யறது, கடற்தொழில் குறைவு. அப்படியா?
போவாங்க, குறைவு.
குறைவு. பெண்கள்லாம் வந்து கூட. நல்ல ஒரு முயற்சி தானே என்ன? இந்த கிராமத்துல தான் பெண்கள் தொழில் செய்யறது கூட. இப்ப அதுல இந்த அக்கா பார்த்தாலே தெரியும், அக்கா முறை சிங்க பெண் தான். ஏன்னா கடலுக்குள்ள போய் அதாவது தொழில் செய்யறா. வணக்கம். இப்போ நாங்கள் வந்து ஊரி என்ற ஒரு கிராமத்தை வந்து பார்க்க போகிறோம். ஏன் போகிறோம்னா, இன்றைக்கு வந்து அதாவது கடலில் வந்து அதாவது கொந்தளிப்புகள், வெள்ளம் எல்லாம், மழை பெய்து எல்லாம் ஒரே வெள்ளமாக இருக்குது. இந்த கிராமத்தில் வந்து பெண்கள்லாம் வந்து சுயதொழில், அதாவது பெண்கள் தாங்களாகவே வந்து கடலுக்கு போய் மீன் பிடிச்சு தான் வந்து குடும்ப வருமானம் போகிறது. கூடிய அளவில் வந்து அங்கே பெண்கள்லாம் வந்து அதாவது மீன் பிடிக்க போகிறவ பிடிச்சு அந்த வியாபாரம் செய்கிறது. அவையின் நிலப்பாடுகள் என்ன மாதிரி இருக்குன்றதை தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். அதுக்கு போனால் தான் மைக்கோ சவுண்டோ ஒன்றும் தெரியாது.
கடல் எது ரோட்டு எதுன்னே தெரியல பாத்தியா?
இப்போ நாங்கள் ஊரி என்ற கிராமம் எங்க இடம்? இப்போ நாங்கள் ஊரி என்ற கிராமத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
குடிநீர் இல்லை தான்.
குடிநீர் இல்லை இங்கே. அப்படியே பெரிய பெரிய இட்ட இடைஞ்சலை நோக்கிற கிராமம். இந்த கிராமத்தின் நிலப்பாடு இங்கே இதெல்லாம் ஒரே வெள்ளக்காடு. அங்கால தான் கடல் இருக்குது. இதெல்லாம் கடல் மாதிரி காட்சி. கடலாய் காட்சியளிக்கும் ஊரி கிராமம். இது வந்து பார்ப்போம்னா இந்த கடற்கரையோரத்தில் வந்து அதாவது கடற்தொழில் செய்து கொண்டிருக்கணும். அதாவது மீன் தவத்தி கொண்டா இருக்கிறீங்க. இருக்கா தவத்தி?
தான் பார்க்க போறோம். என்ன மீன் இன்றைக்கு கூட பிடிபட்டது? ஓரா. ஓரா. எங்க இருக்கு? வீடியோ சேனல்ல அப்லோட் பண்றேன். இல்லையா? இங்க இருக்கு ஓரா. என்னென்ன விலை போகுதுண்டா கிலோ ஓரா? 400 ரூபா கிலோ. இந்த இது என்ன, இதான் அந்த ஓரா அப்படி வர்ற விலை அல்லது பீச் வேலையில எல்லாம் பிடி விடாது அப்படியா? பிடிக்கல. என் அக்காவும் தொழில் செய்ய போறீங்களா அல்லது? இங்க பெண்கள் தானே கூட தொழில் செய்யறது என்ன?
இந்த பொம்பளை
அப்ப இங்க வீடுகளுக்கு எல்லாமே இந்த வெள்ளம் போயிட்டுதா அல்லது சும்மா அப்படி வேண்டிடலாமா? ஒரு வெள்ளம் போயிடுது போயிடுது.
வெள்ளம் போய்
பழமை எப்படி தண்ணி நிக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன நீங்க என்ன குடும்பமா தொழில் செய்றீங்களா அல்லது அக்கா? அது எல்லாமே ஒன்றுதான். என்ன குடும்பமா செய்றீங்க நீங்கள் பிள்ளைகளா? வேற எல்லாம் பிடிச்சு வந்து முடிஞ்சு வேலையை தவறு எடுத்து கொண்டு இருக்கு. திருப்பி காத்தடிச்சா ஊரா அப்படி வர்றது கூட பின்னேறு கொஞ்சம் கிட்ட வா, நல்லா சாப்பிடுங்க. ரெயின் கோட் எல்லாம் கோத்து கட்டி கொண்டு நிற்கிறாரு. அக்காண்ட பேர் என்ன? லதா. எவ்வளவு காலமா நீங்க தொழில் செய்றீங்க? கூட இது பார்க்க நடந்து போறோம். இப்ப வெள்ளம், இப்ப காத்து வெள்ளம் கூட வந்தோம்.
கட்டையை காட்டுங்க.
இப்ப இன்றைக்கு எத்தனை மணி காலமா போயிட்டு வந்தது? இது பார்க்க 5:30க்கு போயிட்டு வந்தோம். அப்ப காத்து மழையாண்டாலும் போவீங்களா? அப்ப இங்க காத்துக்குள்ள எதிர்நோக்கிற பிரச்சனைகள் என்னவா இருக்கும் ஊரா? காத்துக்குள்ள நீங்க கடலுக்குள்ள போனா என்னென்ன மாதிரி சிக்கல்களை எதிர்கொள்ளுவீங்க?
போட்டு படகு போயிட்டு
கஷ்டமா இருக்கு. எல்லாருக்கும் நீந்த தெரியும் தானே என்ன கடலுக்கு போய்க்கலாம்.
ஓ, இந்த சீசன்லாம் இங்கே தாழ்வம் மற்றும்படி தாழ்வு தாழ்வு.
மற்ற மாதிரி பிரச்சனை இல்லை. இப்ப எல்லாரும் வீட்டை போயிட்டு நம்ம தொழில் செய்துட்டு என்ன அரைவாசி பேர் போயிட்டு
ஓ, இப்போ சிலர் போயிடும், சிலர் போயிடும் இப்போதான் தொழிலுக்கு.
தொழிலுக்கு போவினோம். சில பேர் செய்துட்டு வீட்டை போயிட்டு. இப்ப நீங்கள் செய்துட்டு வந்துட்டீங்க, இப்ப மீன் தவத்தி கொண்டு இருக்கீங்க. அப்ப இப்ப எடுக்க எதுக்கு மீன் வருது?
ஓ, இப்போ முதல் இப்போ என்ன வட இறக்கி இப்போ திருப்பி ஏற்றி கொண்டிருக்கோம்.
எல்லாம் இப்ப இந்த அதிகூடிய இந்த சீசன் அப்படித்தானே என்ன மீன் பிடி வர்றதுக்கும் இப்ப கிடைக்காது. இப்ப அந்த சீசன்ல பிடி வர்ற மீனண்டா அதிகூடிய அளவுக்கு எவ்வளவு விற்கலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த எடுத்து விடு.
பழைய மாதிரி ஏண்டா எவ்வளவு ஒரு நாளைக்கு விற்கலாம்? இந்த இப்படி சீசன் டைம்ல இந்த காத்துகள் அது இல்லைன்னா
காட்டு கழிக்காது இந்த குட்டி
500 ரூபாய்க்கு போகும்.
ஏன்டா இப்போ எல்லாரும் கூடுதலாக படகு தானே.
படு மீன் படம் ஓகே.
இப்போ அதனால
இப்ப இங்க ஆம்பளை எல்லாம் வந்து வேற தொழில்கள் தான் செய்யறது, கடற்தொழில் குறைவு. அப்படியா?
போவாங்க குறைவு.
குறைவு. பெண்கள்லாம் வந்து கூட.
கூட.
நல்ல ஒரு முயற்சி தானே. என்ன?
ம்.
இந்த கிராமத்துல தான் பெண்கள் தொழில் செய்யறது கூட.
கூட.
இப்ப அதுல இந்த அக்கா பார்த்தாலே தெரியும், அக்கா முறை சிங்க பெண் தான். ஏன்னா கடலுக்குள்ள போய் அதாவது தொழில் செய்யறா. அங்கால அங்க ரெண்டு அண்ணன் மாதிரி நின்று அது வேலையை எடுத்து கொண்டு அதில் முடிஞ்சது போலோட என்ன? ஆனா முடிஞ்சது எல்லாம்
அவங்க தட்டி.
சரி. ஒரு ரோன் சொட்டு இப்போ இஞ்சாலையும் ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து தொழில் செய்து கொண்டிருக்கிறார். இது என்னண்ணா?
இதான் பேத்தை.
பேத்தியா?
கடல் பேத்தை.
கடல் பேத்த. இது என்ன இது மாதிரி இருக்கு? இது என்ன சாப்பிடுறதா?
சரி, இது சாப்பிடாத.
விஷமா? பலூன் மாதிரி இருக்கு, தொடலாமே. கடிக்கும் அப்படி என்ன?
வாயில தொட்டக்கூடாது.
பலூன் தானே? என்ன பலூன் மாதிரி இருக்கு. தம்பியோட பேர் என்ன உங்களோட?
ஏன் வாங்க அப்படி.
அங்க இருக்கா? இந்த இதுலயே அண்ணா வச்சுக்கிறார். வள்ளத்துக்கு தண்ணி எடுத்து கொண்டிருக்கிறீங்களா? நான் கோட்டை.
35 வருஷமாச்சு.
ஆஹா.
டிவியை மூவி
இப்படி தண்ணி எல்லாம் எடுத்து எடுத்து தான் வெளியில ஏற்றி ஏற்றி தான் செய்யணும்.
நடக்க நடக்க போகிற நாங்கள் தொழிலுக்கு தண்ணி ஏற்றா விட்டா தான்.
தாண்டுறோம்.
அதான்
இதெல்லாமே இந்த எடுக்கிற இல்லையா மீன்?
இதுதான் சின்ன மீன்.
சும்மா கழுவி இந்த
விற்கிறது தான் இப்போ எல்லாம் விற்கலாம். பெரிய பெரும் மீனாக கிடக்கு.
விற்கல. ஆஹா. இப்ப பெரிய மீன்கள் இது விற்கல. அதுனா
இதுதான் இறால்கள்.
இறாலெல்லாம் கிடக்கு.
கஷ்டப்படணும். என்ன இது வல்லம் இருக்கே மீன் இல்லை.
இப்படித்தான் தொழில் செய்து உழைக்கணும் என்ன? சரி அண்ணா, நன்றி.
இப்போ எல்லாம் தவத்தி முடிஞ்சுதோ வேலை? ஆ முடியுது. இதுக்கு நண்டு இருக்கோ? பெரிய நண்டா இது? இந்த அளவு தான் ஓரா வரும் அல்லது பெருசா வருமா? இதை விட இந்த அளவு தான் வரும். இப்போ இவையிலும் வந்து தொழில் செய்து முடிஞ்சுது என்ன? தொழில் செய்து முடிஞ்சுதானே இது? எல்லாம் தவத்தி முடிஞ்சது.
ஓ முடிஞ்சது. இப்போ மீன் கொடுத்துட்டு திருப்பி வந்து தெரிக்க போறானு.
ம். ஆ, திருப்பி வந்து பிடிச்ச மீன் கொடுப்போம்.
பிடிச்ச மீன் கொடுக்கத்தானே வந்து.
இங்க அம்மாவும் ஒரு கையில வெளியோட வாரா. இந்த அவியல் போட்டில் போய் கொண்டிருக்கணும். இப்போ இவியல் வந்து வீட்டை போய் கொண்டிருக்கணும். அதாவது பிடிச்ச மீனை வந்து விற்பனை செய்கிறதுக்காக கொண்டே கொடுக்க போயினோம். வந்து குடும்பமாக வந்து இப்போ தொழில் செய்த வயதில் அதை பார்த்து நாங்கள் சில குடும்பங்களாக வந்து நின்று இதில் வந்து தொழில் செய்து கொண்டு அதை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள். இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.